குட் டே, நான் கார்ல் மார்க்ஸ். Socio Exploration இன் இக்காணொளிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என் வாழ்க்கை பயணம், என் கோட்பாடுகள் மற்றும் சமூகவியல் மற்றும் அரசியல் சிந்தனையில் எனது நிலைத்து வைத்த பங்களிப்புகள் பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நான் பிறந்தது மே 5, 1918 அன்று பிரஷ்யாவின் இன்றைய ஜெர்மனி ட்ரியர் நகரத்தில். உலகம் முழுவதும் நான் இவ்வாறு அறியப்படுகிறேன். அறிவியல் சமூகவாதத்தின் தந்தை, மார்க்சியத்தின் தந்தை, ஒரு புரட்சிகர சிந்தனையாளர், சமூகவியலின் நிறுவனர்களில் ஒருவராக. என் குடும்பம் யூத பரம்பரையைச் சேர்ந்தது. ஆனால் என் தந்தை ஹைன்ரிக் மார்க்ஸ் நான் பிறப்பதற்கு முன் லூதர்ச சமயத்தில் மதம் மாற்றிக்கொண்டார். அப்போது யூதர்களுக்கு அரசு பணிகளில் வாய்ப்பு இல்லை என்பதாலே இது ஒரு தொழில்முறையான முடிவாக இருந்தது. அவர் ஒரு வழக்கறிஞர். உணர்வு பூர்வ மதிப்பீடுகள், தத்துவம் மற்றும் புத்திசாலித்தனம் ஆகியவற்றில் மிகுந்த ஆர்வம் உள்ளவர். அவரிடமிருந்து எனக்கு அறிவு மட்டுமல்ல, கச்சேரி மனப்பான்மையும் எதிர்ப்பு குணமும் எடுத்துக் கிடைத்தன. நான் 9 பிள்ளைகளில் மூன்றாவது. எங்கள் வீடு அன்பும் அறிவுப் பொழிவும் நிறைந்தது. புஸ்தகங்கள், விவாதங்கள் மற்றும் விடுதலையாய சிந்தனைகள் நிறைந்த ஒரு உயிருள்ள குடும்பம். நான் சிறந்த மாணவனாக விளங்கி முதலில் பான் பல்கலைக்கழகத்தில், பின்னர் பெர்லின் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றேன். அங்கு நான் ஹீகலின் தத்துவத்தால் மிகவும் ஈர்க்கப்பட்டேன். ஹீகலிய ஆதர்சவாதம் எனக்கு புதுமையான சிந்தனையை அளித்தது. ஆனால் பின்னர் அதை நான் தலையகழ்த்தி புரட்டினேன். பெர்லினில் இருக்கும்போது நான் யங் ஹீகேலியன்ஸ் என்ற அழைப்பு பெறும் ஒரு தீவிர புத்திசாலிகளின் குழுவில் சேர்ந்தேன். அவர்கள் மதம், அரசியல் மற்றும் நிலவும் சமூக அமைப்பை கேள்விக்குள்ளாக்கினர். வயது 21 நான் தத்துவத்தில் முனைவர் பட்டம் பெற்றேன். ஆனால் எனது அரசியல் கோணங்கள் மிகவும் வலுவாகவும் சர்ச்சைக்குரியவையாகவும் இருந்ததால் பல்கலைக்கழகத்தில் வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை. அதற்கு பதிலாக நான் ஒரு பத்திரிகையாளர் ஆனேன். பின்னர் ரைனிஷ சைதுங் என்ற ஒரு தீவிர சுதந்திரக் கொள்கையுள்ள நாளிதழின் ஆசிரியராக நியமிக்கப்பட்டேன். ஆனால் சமூக அநீதி மற்றும் அரசு அடக்குமுறைகளைப் பற்றிய எனது கட்டுரைகள் அதிகாரிகளை மிகுந்த அதிர்வுக்கு உள்ளாக்கியதால் அந்த நாளிதழை அவர்கள் அடைத்துவிட்டனர். 1943ஆம் ஆண்டு நான் என் பிள்ளை பருவ நண்பரும் என் வாழ்வின் நாயகியுமான ஜெனி வான் வெஸ்ட்பாலனை திருமணம் செய்து கொண்டேன். அவர் ஒரு பாரனின் மகளாக இருந்தார். அவர் என் வாழ்க்கையில் ஏற்பட்ட வறுமையும் நாடுகடத்தல்களும் எல்லாவற்றிலும் என் பக்கத்தில் உறுதியாக நின்றார். எங்களுக்கு 7 பிள்ளைகள் பிறந்தனர். ஆனால் அதில் 3 பேர் மட்டுமே பெரியவையாக வளர்ந்தனர். நோய்கள், உணவுக்குறை, மக்கள் இழப்பு என பல துயரங்களைச் சந்தித்தோம்.
இவையெல்லாம் எதற்காக என்றால், ஒரு நன்னடத்தை கொண்ட உலகத்தை உருவாக்கும் கனவுக்காக. என் அரசியல் நம்பிக்கைகள் என்னை விரைவில் ஒரு நாடற்ற மனிதராக மாற்றின. ஜெர்மனியிலிருந்து வெளியேற்றப்பட்டேன். பின்னர் பிரான்சிலும் அதன் பிறகு பெல்ஜியத்திலும் நாடு கடத்தப்பட்டேன். இறுதியில் 1949ஆம் ஆண்டு லண்டனில் தங்கிக் கொண்டேன். அங்கேதான் என் வாழ்க்கையின் மீதியை கழித்தேன். லண்டனில் வாழ்க்கை எளிதானதாக இருக்கவில்லை. நாங்கள் பல நேரங்களில் வறுமையிலும் பசியிலும் தவித்தோம். என் நெருங்கிய நண்பரும் என் சிந்தனையின் பங்குதாரருமான ஃப்ரிட்ரிக் எங்கல்ஸின் உதவியிலேயே எங்கள் குடும்பம் இயங்கியது. எங்கல்ஸ் மான்செஸ்டரில் உள்ள தன் குடும்பத்தின் நூற்பாலை தொழிலில் வேலை பார்த்தார். அங்கு கிடைத்த வருமானத்திலிருந்து என் குடும்பத்திற்கு தொடர்ந்து நிதி உதவியளித்தார். அவர் இல்லையெனில் நான் உயிர் வாழ முடியாமல் போயிருப்பேன். 1948ஆம் ஆண்டு நாங்கள் இருவரும் இணைந்து எழுதியோம் கம்யூனிஸ்ட் மானிபெஸ்டோவை, தொழிலாளி வர்க்கத்திற்கான ஒரு புரட்சிகர அழைப்பு. உலகத் தொழிலாளர்களே, ஒன்றிணைக, உங்களிடம் இழக்க ஒன்றுமில்லை, கட்டுப்பாட்டு சங்கிலிகள் தவிர. இது ஒரு சிறிய கையேடாக இருந்தாலும் அதன் செய்தி உலகையே அதிர வைத்தது. நாங்கள் வாதிட்டோம், வரலாறு முழுவதும் நடந்தது வர்க்கங்களுக்கிடையிலான மோதலே என்பதை. மூலதனவாதம், கேபிட்டலிசம், முன்பு வீழ்ந்த சேர்பாளித்துவத்தை, ஃபியூடலிசம் போலவே ஒரு நாள் வீழ்ந்து ஒரு வர்க்கமற்ற கம்யூனிஸ்ட் சமுதாயத்திற்கு இடமளிக்கும் என்பதை. 1930கள் மற்றும் 1960களின் முழு பகுதியிலும் நான் இடைவிடாத உழைப்பில் ஈடுபட்டிருந்தேன். அதிலும் குறிப்பாக பிரிட்டிஷ் மியூசியத்தின் வாசகர் அறையில் என் வாழ்க்கையின் முக்கியமான நூலை உருவாக்கவே. அதுதான் டாஸ் கேபிட்டல், டாஸ் கேபிட்டல். முதல் தொகுதி 1967ஆம் ஆண்டு வெளியானது. நான் இறந்தபோது மற்ற தொகுதிகள் முடிவடையவில்லை. ஆனால் என் நண்பர் ஃப்ரிட்ரிக் எங்கல்ஸ் என் குறிப்புகள் அடிப்படையில் அதை முடித்து வெளியிட்டார். இந்த நூல் மூலதனவாதத்தின் ஒரு அறிவியல் அடிப்படையிலான பகுப்பாய்வு. லாபம் என்பது தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுவதன் மூலம் உருவாகிறது என்பதை துல்லியமாக ஆய்வு செய்து விளக்குகிறது. என் தனிப்பட்ட வாழ்க்கை வறுமை, இழப்புகள், உடல் நலக்குறைவால் சிக்கலானதாக இருந்தாலும் நான் தொழிலாளர் வர்க்கத்தின் நீதிக்கான போராட்டத்தை ஒருபோதும் கைவிடவில்லை. என் மனைவி ஜெனி 1981ஆம் ஆண்டில் இறந்தார். அதனைத் தொடர்ந்து என் மகள் ஜெனி காரலைன் உயிரிழந்தார். இந்த இழப்புகள் என்னை முழுமையாக உடைத்துவிட்டன. நான் மேலும் அதிகமாக நோயுற்றேன். மக்களிடையே கலந்து கொள்ளாமல் மனம் சோர்ந்து தனிமையில் மூழ்கிவிட்டேன். நான் 1983 மார்ச் 16ஆம் தேதி லண்டனில் வயது 64இல் காலமானேன். என் இறுதிச் சடங்கில் மிகவும் சிலர் மட்டுமே கலந்து கொண்டனர். ஆனால் என் சிந்தனைகள் வாழ்ந்தன.
அடுத்தடுத்த இயக்கங்கள், புரட்சிகள், விமர்சனங்கள் இவை அனைத்தும் சுரண்டலின்றி ஒரு உலகைக் காணும் என் கனவின் அடையாளங்களாகவே தொடர்ந்தன. நான் இயற்றிய முக்கியமான கொள்கைகளில் முதன்மையானது வரலாற்று பொருட்கோட்பாடு, ஹிஸ்டாரிக்கல் மெட்டீரியலிசம். அதை பற்றி நான் விளக்கி நடத்துகிறேன். வரலாற்று பொருட்கோட்பாடு எனது கூற்றில் மக்கள் எவ்வாறு வாழ்கிறார்கள், வேலை செய்கிறார்கள், வாழ்வதற்கு தேவையான பொருட்கள் உற்பத்தி செய்கிறார்கள், இவைதான் சமூகத்தின் அடித்தளம். மதம், கலை, சட்டம், எண்ணங்கள் அனைத்தும் முக்கியமானவை. ஆனால் அவை பொருட்களால் நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையிலிருந்து உருவாகின்றன. ஒரு சமுதாயத்தை புரிந்து கொள்ள விரும்பினால் அதில் இருக்கும் பொருளாதார அமைப்பை முதலில் பாருங்கள், அதன் தத்துவத்தையோ அரசியலையோ அல்ல. வரலாற்றின் இயந்திரம், வர்க்கப் போராட்டம் நான் புகழ்பெற்றவாறு எழுதியுள்ளேன். முன்னைய அனைத்து சமூகங்களின் வரலாறும் வர்க்கப் போராட்டத்தின் வரலாறாகும். இதன் பொருள், மனித வரலாற்றில் ஏற்படும் ஒவ்வொரு பெரிய மாற்றத்திற்கும் உற்பத்தி மீதான உரிமையை கொண்டிருக்கும் வர்க்கம் மற்றும் அதை கொண்டிராத வர்க்கம் ஆகிய இரண்டிற்கும் இடையிலான போராட்டம்தான் காரணம். சமூக வளர்ச்சி நிலைகள், ஸ்டேஜஸ் ஆஃப் சொசைட்டல் டெவலப்மெண்ட். பொருட்கட்டமைப்பின் அடிப்படையில் சமுதாயங்கள் பின்வரும் கட்டங்களாக வளர்ச்சியடைகின்றன. முதற்கட்டம், பழமையான கம்யூனிசம் சொந்தம் என்ற கருத்தே இல்லாத பழங்குடி சமூகங்கள். மக்கள் சேர்ந்து உழைத்து அவர்களின் உற்பத்திகளை பகிர்ந்து கொண்டனர். இரண்டாவது கட்டம், அடிமைத்தனம். கூடுதல் உற்பத்தி வந்த பின் சிலர் மற்றவர்களை சொத்தாகக் கொண்டனர். அடிமைகள் உழைத்து பணம் சம்பாதிக்க வைக்கப்பட்டனர். மூன்றாவது கட்டம், ஜமீன் தாரித்துவம், ஃபியூடலிசம். நிலம் முக்கிய சொத்தாக இருந்தது. நில உரிமையாளர்கள், லார்டுகள், விவசாயிகள், சர்வ்கள் மீது அதிகாரம் செலுத்தினார்கள். நான்காவது கட்டம், மூலதனவாதம், கேபிட்டலிசம். தொழிற்துறையின் வளர்ச்சியுடன் புர்ஜுவாசி முதலாளிகள் உற்பத்தியை நிர்வகித்தார்கள். புரோலேட்டேரியட் தொழிலாளர்கள் தங்கள் உழைப்பை சம்பளத்திற்கு விற்க முதலாளிகள் லாபத்தை கைப்பற்றினர். ஐந்தாவது கட்டம், சமூகவாதம் மற்றும் கம்யூனிசம், எதிர்கால கட்டம். தொழிலாளர்கள் எழுச்சி கொண்டு மூலதனவாத அமைப்பை அகற்றி வர்க்கமற்ற சமுதாயத்தை உருவாக்குவார்கள். சொத்துக்கள் தனிநபருக்கல்ல, அனைவருக்கும் உரியதாக இருக்கும். உள் முரண்பாடுகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு சமூக அமைப்பும் தன் அழிவுக்கான விதைகளை தானாகவே சுமக்கிறது. ஜமீன் தாரித்துவத்தில் வணிகம் மற்றும் நகரங்கள் வளர வளர நிலத்தின் முக்கியத்துவம் குறைந்தது. மூலதனவாதத்தில் தொழிற்துறை வெற்றி பெற்று அதிக உற்பத்தி, பணவீக்கம், பொருளாதார நெருக்கடி போன்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறது. இவையெல்லாம் சேர்ந்து அந்த அமைப்பை தாங்க முடியாத அளவுக்கு அழுத்தம் கொடுக்கிறது. இதனால் புரட்சி நிகழ்கிறது. பழைய அமைப்பு அழிக்கப்படும், புதிய ஒன்றால் மாற்றப்படும். வரலாறு என்பது சட்டப்படி இயங்குகிறது. வரலாறு என்பது சமச்சீர் வழிகாட்டுதலின்றி நடக்கும் விஷயமல்ல.
அது பொருட்களையும் வர்க்க உறவுகளையும் அடிப்படையாகக் கொண்ட இயற்கை சட்டங்களைப் போலத்தான் நடக்கிறது. இதுவே என் பார்வையில் மனித வரலாறு. எனது மற்ற குறிப்பிடத்தகுந்த பணிகள் வகுப்பு போராட்டம். நீங்கள் எந்த சமூகத்தின் வரலாறையும் பார்த்தாலும் ஒரு விதிமுறை மீண்டும் மீண்டும் நிகழ்கிறது: வகுப்புகளுக்கு இடையேயான போராட்டம். இதுதான் நான் வகுப்பு போராட்டம் என்றால் அர்த்தம் கொள்ளும் விஷயம். பழமையான பேரரசுகளிலிருந்து நவீன தொழில்துறை சமூகங்கள் வரை சமூக மாற்றம் எப்போதும் பொருளாதார வளங்களை கட்டுப்படுத்தும் மக்களும் அவர்களால் பீடிக்கப்பட்ட மக்களும் இடையேயான மோதலால் முன்னேறியுள்ளது. ஒரு வகுப்பு என்றால் என்ன? ஒரு வகுப்பு என்பது ஒரே மாதிரியான வருமானம் கொண்ட ஒரு மக்கள் குழுவே அல்ல. அது உற்பத்தி மூலம் தொடர்புடைய உறவினால் வரையறுக்கப்படுகிறது. அதாவது பொருட்களை உருவாக்க பயன்படும் கருவிகள், தொழிற்சாலைகள், நிலம் மற்றும் மூலதனம். தொலைபார்க்கும் கணத்தில் மூலதனவாதத்தில் முக்கியமான இரண்டு வகுப்புகள். பொருளாதாரத் தொழிலாளிகள், புர்ஜுவாசி. இவர்கள் உற்பத்தி மூலங்களை உடையவர்கள். மூலதனவாதிகள், தொழிற்சாலை உரிமையாளர்கள், வங்கியாளர்கள், அதிகாரமுள்ள பொருளாதார வகுப்பினரே இவர்கள். தொழிலாளி வர்க்கம், புரோலிட்டாரியட். இவர்கள் தங்களது உழைப்பு சக்தியைத் தவிர மற்ற எதையும் வைத்திருக்கவில்லை. வாழ்ந்து கொள்வதற்காக அதை விற்க வேண்டும். இவர்கள் தொழிலாளர்கள், தொழிற்சாலை பணியாளர்கள், சுரங்கத் தொழிலாளர்கள், எழுத்தர்களாக இருக்கலாம். இந்த இரு வகுப்புகளும் எதிர்மறை நிலைகளில் உள்ளன, ஏனெனில் அவர்களது நலன்கள் அடிப்படையில் முரண்படுகின்றன. பொருளாதாரத் தொழிலாளிகள் அதிக லாபத்தை நாடுகிறார்கள். அதற்காக தொழிலாளர்களுக்கு குறைந்த ஊதியம் கொடுக்க முனைகிறார்கள். தொழிலாளி வர்க்கம் நியாயமான ஊதியம் மற்றும் மனிதநேயமான வேலைவாய்ப்பை நாடுகிறார்கள். இது லாபத்தை குறைக்கிறது. ஏன் வகுப்பு போராட்டம் வரலாற்றில் மையப்புள்ளியாக இருக்கிறது? நான் வாதிட்டது, வகுப்பு முரண்பாடுதான் வரலாற்றின் இயந்திர சக்தி. அனைத்து முக்கியமான சமூக மாற்றங்களின் அடிப்படை தூணாக இது செயல்படுகிறது. இதோ அதற்கான உதாரணங்கள். பழைய சமுதாயங்களில் முதன்மையாளர் மற்றும் அடிமைகள். சேர்மனைய சார்ந்த சமுதாயங்களில் மன்னர்கள் மற்றும் வேலைக்காரர்கள். நவீன மூலதனவாத சமுதாயங்களில் பொருளாதார தொழிலாளிகள் மற்றும் தொழிலாளி வர்க்கம். இந்த போராட்டங்கள் வெறும் பதற்றத்தை உருவாக்குவதில்லை, அவை புரட்சியையும் ஏற்படுத்துகின்றன. பீடிக்கப்பட்டவர்கள் தங்களை பீடிக்கப்படுபவர்கள் என உணர்ந்தவுடன், இதைத்தான் நான் வகுப்புணர்வு என அழைக்கிறேன், அவர்கள் ஒருங்கிணைந்து எதிர்த்து போராடுகிறார்கள் மற்றும் ஆட்சி வகுப்பை குலைக்கிறார்கள். அழுத்தத்திலிருந்து விடுதலைக்கு பயணம். நான் நம்பியிருந்தேன், தொழிலாளி வர்க்கம் நாடுகளையும் பண்பாடுகளையும் கடந்து ஒன்றிணைந்து புரட்சியில் எழுந்து புதிய அமைப்பை உருவாக்கும். அதுதான் சோசலிசம். இதில் உற்பத்தி மூலங்கள் பொதுவாக உடைமையாக்கப்படும்.
இந்த அமைப்பில் வகுப்புகள் இருக்காது, பீடிப்பும் இருக்காது. இதுதான் இலக்கு. ஒரு வகுப்பில்லாத கம்யூனிஸ்ட் சமூகம். ஆனால் இது கற்பனையின் யூட்டோப்பியா அல்ல. எனது பார்வையில் இது மூலதனவாதத்தின் முரண்களால் தவிர்க்க முடியாத முடிவாகவே தோன்றும். அதன் வெற்றிக்குள்ளேயே அதன் அழிவுக்கான விதைகள் புதைந்திருக்கின்றன. எனவே வகுப்பு போராட்டம் என்பது வரலாற்றின் ஒரு பகுதியாக மட்டும் இல்லாது வரலாற்றின் துடிப்பாக இட்செல்ஃப் முழு சிந்தனையாகவே இருக்கிறது. எங்கு சீரமைப்பின்மை இருக்கிறதோ அங்கு எதிர்ப்பு இருக்கும். எதிர்ப்பிலிருந்துதான் மாற்றம் பிறக்கிறது. நவீன மூலதனவாத அமைப்பின் மையத்தில் மட்டும் பொருளாதார அசமத்துவம் மட்டுமல்ல, மிகக் கடுமையான தனிப்பட்ட மற்றும் ஆன்மீக துக்கமும் இருக்கும். நான் இந்த நிலையை அந்நியமாக்கல் என்று அழைத்தேன். அந்நியமாக்கப்படுவது என்பது உங்கள் வேலை, உங்கள் பிறரிடம், உங்கள் தன்மை ஆகியவற்றிலிருந்தும் மாற்றி வைத்திருப்பது. மூலதனவாதத்தின் கீழ் தொழிலாளர் தமது உழைப்பால் உருவாக்கும் உலகத்தில் இவர்தானே அந்நியர் ஆகிவிடுவார் என்பதை நான் கண்டேன். அவர்களது உழைப்பு இனி அவர்களது மனித பிம்பத்தை வெளிப்படுத்துவதில்லை. அது கட்டாயப்படுத்தப்பட்டதும் பகுக்கப்பட்டதும் மற்றொருவரின் சொத்தாகி வர்த்தமானதும் மட்டுமே ஆகும். நான் அடையாளம் கண்டுபிடித்த அந்நியமாக்கலின் 4 பரிமாணங்களையும் இப்போது விளக்குகிறேன். முதல், உழைப்பின் விளைவிலிருந்து அந்நியமாக்கல். நீங்கள் ஒரு தொழிற்சாலையில் ஒரு பொருளை உருவாக்குகிறீர்கள். அது செருப்பு ஆகலாம், மேசையாகலாம், கார் ஆகலாம். அது உங்களுடையதாக இருக்காது. அது மூலதனவாதியின் சொத்தாகிறது. நீங்கள் உங்கள் சக்தி, நேரம், திறனை செலவழித்து உருவாக்குவது உடனே உங்கள் கையிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. உங்கள் உழைப்பு மதிப்பை உருவாக்குகிறது. ஆனால் அந்த மதிப்பு உங்களுக்கே சேருவதில்லை. நீங்கள் உருவாக்குகிறதிலும் உங்களுக்குள் ஏற்படும் பிளவு ஆழ்ந்த மன நிறைவேற்றம் இல்லாததை கொண்டு வருகிறது. இரண்டாம், உழைப்பு செயல்முறையிலிருந்து அந்நியமாக்கல். மூலதனவாதத்தில் நீங்கள் எப்பொழுது எப்படி வேலை செய்வது என்பதை குறிப்பாக நீங்கள் தீர்மானிக்க முடியாது. நீங்கள் உத்தரவை பின்பற்ற வேண்டும். ஒரே சாதாரண செயலை திங்களிலிருந்து வெள்ளிக்கிழமையா மணி நேரங்களாகச் செய்ய வேண்டும். வேலை ஒரு அர்த்தமற்ற சலிப்பாக மாறுகிறது. அது ஒரு படைப்பாற்றல் கொண்ட சந்தோஷகரமான செயலாக இல்லை. உழைப்பு உங்கள் மனிதச் சிறப்புகளை பிரதிபலிக்க வேண்டிய ஒன்று ஆக வேண்டும். ஆனால் அது ஒரு வெளிப்புறமான கட்டாயமாக மாறுகிறது. வாழ்வதற்காக மட்டும் நீங்கள் செய்ய வேண்டிய செயலாக. மூன்றாம், பிற மனிதர்களிடமிருந்து அந்நியமாக்கல். போட்டி மற்றும் தனியார் மேல் உரிமையின் காரணமாக நீங்கள் உங்கள் சக தொழிலாளர்களுடன் ஒன்றிணைவதில்லை. மாறாக வேலை, ஊதியம் மற்றும் வாழ்வதற்கான போராட்டத்தில் அவர்களிடம் போட்டியிட வேண்டி வருகின்றது. மூலதனவாதம் மனிதர்களை ஒரு பொருளாக மாற்றுகிறது, வாங்கும் மற்றும் விற்கப்படும் உருப்படியாக. ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் இல்லாமல் தனிப்பட்ட தன்மை, தனிமை மற்றும் நம்பிக்கையின்மை தான் மேலோங்குகின்றன.
நான்காம், மனித இயல்பிலிருந்து ஜாதிசார் நிலை அந்நியமாக்கல். மனிதர்கள் அடிப்படையில் படைப்பாற்றல் கொண்ட சமூகமும் சிந்தனையும் கொண்டவர்கள். நமது ஜாதிசார் நிலை என்பது சுதந்திரமாகவும் நோக்கத்துடனும் மற்றவர்களுடன் இணைந்து உழைக்கும் திறனாகவே வரையறுக்கப்படுகிறது. ஆனால் மூலதனவாதத்தின் கீழ் இந்த இயல்பு மாற்றமடைகிறது. உழைப்பு இயந்திர செயலாக மாறுகிறது. படைப்பாற்றல் அழிக்கப்படுகிறது. நீங்கள் இயந்திரத்தின் ஒரு பாகமாக மட்டுமே இருக்கிறீர்கள். நீங்கள் வேலை செய்வதன் மூலமாகவே அது ஒரு மனிதநேய செயலாக இருக்க வேண்டிய நேரத்தில் நீங்கள் குறைவான மனிதராக மாறுகிறீர்கள். ஏன் இது முக்கியம்? அந்நியமாக்கல் என்பது வெறும் தத்துவ சிந்தனை அல்ல. இது கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் சந்திக்கும் உண்மையான அனுபவம். அவர்கள் தங்களை சக்தியற்றவர்கள், துண்டிக்கப்பட்டவர்கள், நிறைவேற்றமற்றவர்கள் என உணர்கிறார்கள். ஆனால் சமூகம் அவர்களை தவறாகவே எண்ணச் சொல்கிறது, அமைப்பை அல்ல. நான் நம்பியது, உண்மையான சுதந்திரம் என்பது தொழிலாளர்கள் தங்கள் உழைப்பின் மீது மீண்டும் கட்டுப்பாடு ஏற்படுத்தும் போதுதான் சாத்தியமாகும். வேலை என்பது ஒருவருக்காக இல்லாமல் ஒருங்கிணைந்த அர்த்தமுள்ள செயலில் மாறும்போதுதான் அது சுதந்திரமாகும். அதனால்தான் நான் தனியார் சொத்துரிமையை ஒழிக்க வேண்டும் என்று கூறினேன். தனி சுதந்திரத்தை அழிக்க அல்ல, நமது பொதுவான மனிதநேயத்தை மீட்டெடுக்க. மூலதனவாதம் நம்மை அந்நியமாக்குகிறது. நாம் என்ன செய்கிறோம், என்ன உருவாக்குகிறோம், ஒருவரை ஒருவர் மற்றும் நாமே யார் என்பதிலிருந்தும். இவை அனைத்திலிருந்தும் நம்மை மீட்டெடுக்கக்கூடியது ஒரே ஒரு புதிய சமூக அமைப்புதான்: சோசலிசம், ஒத்துழைப்பும் வகுப்பில்லாத அமைப்பும். One of the most crucial ideas in my critique of capitalism is the concept of surplus value. This is the secret behind how capitalists make profit, and why I argue that capitalism is inherently exploitative. Let me explain. Where does profit come from? In capitalist society, you might think that profit comes from cleverness, investment, or hard work by the owner. But this is an illusion. Profit comes from the exploitation of labor. When a worker is hired, they are paid a wage, let's say enough to cover the cost of food, housing, and other basic needs. This is what I call the value of labor power. But here's the trick. The worker produces much more value during the working day than the value they are paid in wages. The creation of surplus value. Imagine a worker is paid the equivalent of $50 a day, which represents the value of their labor power. Now, in the first few hours of the day, the worker produces goods worth $50. They've paid back their wage in value. But the capitalist doesn't let them go home. The worker continues to work for several more hours, producing goods worth $100, $200, or more.
That extra value, beyond what the worker is paid, is what I call surplus value. And who keeps that surplus? The capitalist. Why, it's exploitation. This is not a fair exchange. The worker is not paid for the full value they create. Their labor is treated as a commodity, and they receive only a portion of what it's worth. The surplus value extracted from workers becomes profit for the capitalist, used to expand factories, buy machines, pay shareholders, or simply accumulate wealth. Capital grows, not by magic, but by unpaid labor. நான் அதிக மதிப்பை, surplus value, அதிகரிக்கும் இரண்டு விதங்களை வேறுபடுத்தி கூறினேன். முதல், அக பரிமாண அதிக மதிப்பு, absolute surplus value. ஊதியத்தை அதிகரிக்காமல் வேலை நேரத்தை நீட்டித்தல். உதாரணம், ஒரு தொழிலாளியிடம் 8 மணி நேரம் வேலை செய்ய விடாமல் அதே ஊதியத்திற்கு 12 மணி நேரம் வேலை செய்ய வைப்பது. இரண்டாம், சாரா ரீதியான அதிக மதிப்பு, relative surplus value. தொழில்நுட்பம் அல்லது வேகத்தை அதிகரித்து குறைந்த நேரத்தில் அதிக உற்பத்தி செய்வது. தொழிலாளர் அதே ஊதியமே பெறுகிறார், ஆனால் முதலாளிக்கு ஒரு மணி நேரத்திற்கு அதிக மதிப்பு கிடைக்கிறது. இரண்டு சந்தர்ப்பங்களிலும் தொழிலாளர் உருவாக்கும் கூடுதல் மதிப்புக்கு அவருக்கு எந்த ஈடும் வழங்கப்படவில்லை. மூலதனவாதத்தில் இதன் பங்கு அதிக மதிப்பு என்பது மூலதனவாதத்தின் உயிரின் ஓட்டம். இது இல்லாமல் லாபமோ மூலதனச் சேர்ப்போ இருக்க முடியாது. அதனால்தான் மூலதனவாதிகள் எப்போதும் ஊதியத்தை குறைக்க, வேலை நேரத்தை நீட்டிக்க அல்லது உற்பத்தி திறனை உயர்த்த முயல்கிறார்கள். தொழிலாளரை உதவுவதே இல்லை. அவரிடமிருந்து கூடுதல் அதிக மதிப்பை பறிப்பதற்காகவே செய்கிறார்கள். அதிக மதிப்பு என்பது ஊதியமின்றி செய்யப்பட்ட உழைப்பு. இதுதான் லாபத்தின் மறைமுக இயந்திரம், அசமத்துவத்தின் மூல காரணம் மற்றும் தொழிலாளர் பீடிப்பின் வேர். நான் இதை வெளிப்படுத்தியது தனிநபர்களை குறை சொல்ல அல்ல, இந்த அமைப்பின் மூலமைதான அநீதியை வெளிக்கொணர, அதனை மாற்றுவதற்காக. என் வாழ்க்கை முழுவதும் நான் இதை தெளிவாகவும் எந்த மன்னிப்புமின்றியும் கூறி வந்தேன். தொழிலாளிகளுக்கு இழக்கும்போது சங்கிலிகள் தவிர எதுவும் இல்லை. அவர்கள் வெல்வதற்கே ஒரு உலகம் இருக்கிறது. இது வெறும் கோஷமல்ல, இது ஒரு செயலில் ஈடுபடும் அழைப்பு. இது வரலாற்றுப் பற்றாயத்திலும் மூலதனவாதத்தின் உள்வழிமுறையான முரண்பாடுகளின் என் பகுப்பாய்விலும் அடிப்படையாக உள்ளது. நான் புரட்சியை சாத்தியமாகக் கண்டதல்ல, அதை தவிர்க்க முடியாத ஒன்றாக வாதிட்டேன்.
ஏன் புரட்சி அவசியம்? நான் காட்டியபடி மூலதனவாதம் பீடிப்பின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளது. பொருளாதார தொழிலாளிகள் தொழிலாளர்களிடமிருந்து அதிக மதிப்பை பறிக்கிறார்கள். நேரத்துடன் மூலதனம் சிலரிடமே குவிக்கப்பட அசமத்துவம் விரிவடைகிறது. தொழிலாளர்கள் வறுமைக்கும் அந்நியமாக்கலுக்கும் தள்ளப்படுகிறார்கள். ஆனால் முதலாளிகள் சொகுசிலும் அதிகாரத்திலும் வாழ்கிறார்கள். ஆனால் மூலதனவாதம் தன்னைத்தானே அழிக்கக்கூடிய அமைப்பாகவும் உள்ளது. தொழிலாளர் வர்க்கம், இந்த வேலை தரும் மக்கள்தான் அதிக அளவில் வளர்கிறார்கள், ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைகிறார்கள் மற்றும் தங்கள் பொதுவான சக்தியை உணரத் துவங்குகிறார்கள். தங்களது பீடிப்பு தனிநபரின் நிலைமையாக அல்ல, ஒரு வகுப்பாகவே பாதிக்கப்படுகிறதென தொழிலாளர்கள் உணரும்போது அவர்கள் வகுப்பு உணர்வை, கிளாஸ் கான்ஷியஸ்னஸ், வளர்த்துக் கொள்கிறார்கள். இந்த நிலையில்தான் அவர்கள் ஒன்றிணைந்து எழ முடியும். அரற்றும் குழப்பமாக அல்ல, மாறாக திட்டமிட்ட போராட்டத்தின் மூலம் இந்த அமைப்பை கவிழ்க்கும் முயற்சியாக. எனது பார்வையில் புரட்சி சில கட்டங்களாக உருவெடுக்கும். முதல், பொருளாதார தொழிலாளிகளை ஒழித்தல். தொழிலாளர் வர்க்கம் உற்பத்தி மூலங்களை கைப்பற்றுகிறது. தொழிற்சாலைகள், நிலங்கள், மூலதனம், தனியார் சொத்து உரிமை மூலதனவாத வடிவில் ஒழிக்கப்படுகிறது. நோக்கம் எல்லோருக்கும் சொகுசு பொருட்களை வழங்குவதே அல்ல, பீடிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதே. இரண்டாம், தொழிலாளி வர்க்கத்தின் அதிகார ஆட்சி. இது ஒரு மாறும் கட்டம். இப்போது தொழிலாளர் வர்க்கமே பெரும்பான்மையின் நலனுக்காக ஆட்சி செய்கிறது. இது அதிகார பீடிப்பு அல்ல, விடுதலையே. மூலதனவாத அமைப்புகளை முற்றிலும் அகற்றவும் எதிர்ப்புரட்சிகளை தடுக்கவும் அவசியமான கட்டமாகும். மூன்றாம், அரசின் ஒழிதல், withering away of the state. ஒரு கட்டத்தில் வகுப்பு பாகுபாடுகள் நீங்கும்போது வரலாற்றில் வகுப்பு ஆட்சி மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்ட அரசு தேவையற்றதாகிவிடும். அதனிடத்தில் தோன்றும் ஒன்று வகுப்பில்லாத, அரசில்லாத கம்யூனிச சமூக அமைப்பு. கம்யூனிசம் என்றால் என்ன? பலர் நினைப்பதை விட வேறுபட்டது. கம்யூனிசம் என்பது கட்டாய சமத்துவமோ அரசின் முழுமையான கட்டுப்பாடோ அல்ல. இது ஒரு வகுப்பு சமூகம் முடிவடையும் நிலை. அதாவது உற்பத்தி மூலங்கள் பொதுவாக உடைமையாக்கப்படுகின்றன. உழைப்பு கட்டாயம் அல்ல, சுதந்திரமாகவும் அர்த்தமுள்ளதுமானதாக இருக்கும். பொருட்கள் லாபத்திற்காக அல்ல, மனித தேவைக்காகவே உற்பத்தி செய்யப்படும். மக்கள் தங்கள் திறன்படி பங்களிக்க தேவைப்படி பெறுவார்கள். கம்யூனிசம் என்பது மனித சுதந்திரமும் முழுமையான திறன் வெளிப்பாட்டும். இது ஒரு கனவல்ல. இது மனித வரலாற்றின் அடுத்த கட்டம், வகுப்பு போராட்டத்தால் இயக்கப்படும் வரலாறு. 1248ஆம் ஆண்டு நான் ஃப்ரிட்ரிச் எங்கல்ஸுடன் இணைந்து எழுதிய தொழிலாளர் பிரகடனம், த கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ இல் நாம் சாத்தியமாக கூறியது, உலகத் தொழிலாளர்களே, ஒன்றிணைந்திருங்கள்.
இது வெறும் கவிதை அல்ல, இது ஒரு உணர்வின் வெளிப்பாடு. தொழிலாளர்களின் போராட்டம் உலகளாவியதாகும். அதற்கேற்ப அவர்களது ஒற்றுமையும் உலகளாவியதாக இருக்க வேண்டும். பீடிப்பின் சங்கிலிகளிலிருந்து விடுபடலாம் என்பது புரட்சியின் மூலமாகவேதான். நீதி, சமத்துவம் மற்றும் மனித மரியாதையை அடிப்படையாகக் கொண்ட சமுதாயத்தை அமைக்கக்கூடியது கம்யூனிசத்தில்தான். என் எழுத்துகள் நான் செல்வத்திற்கோ சௌகரியத்திற்கோ உரிமையுடைய மனிதன் அல்ல. ஆனால் மனித சமுதாயத்தை வடிவமைக்கும் சக்திகளை புரிந்து கொள்வதற்காக என் வாழ்க்கையையே அர்ப்பணித்தேன். பசிக்கேட்டும் நாடு விட்டு அகற்றப்படுவதாயிருந்தாலும் துன்பங்களையும் கடந்து எழுதிக் கொண்டே இருந்தேன். ஏனெனில் தொழிலாளர் வர்க்கம் தங்கள் துயரத்திற்கு பின்னால் உள்ள உண்மையைக் காண உரிமை பெற்றவர்கள். இப்போது என் முக்கியமான நூல்களை குறித்துச் சொல்கிறேன். ஒரு விஞ்ஞானியாக மட்டுமல்ல, ஒரு புரட்சிக்கு உறுதியோடு வாழ்ந்த மனிதனாக. என் முதல் எழுத்து தொழிலாளர் பிரகடனம், த கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ, 1948. உலகத் தொழிலாளர்களே, ஒன்றிணைந்திருங்கள். இந்த பிரகடனத்தை நான் என் தோழரும் நெருங்கிய நண்பருமான ஃப்ரிட்ரிச் எங்கல்ஸுடன் எழுதியேன். இது கம்யூனிஸ்ட் சங்கத்தால் ஒப்பந்தப்பட்ட ஒரு எழுத்தாக இருந்தது. தொழிலாளர் வர்க்கத்திற்கு எழுச்சி கொடுக்கும் நின்றுவெண் அழைப்பாக இருந்தது. இது குறுகியதாயினும் தீவிரமான ஒரு பிரகடனம். இதில் வகுப்பு போராட்டத்தின் வரலாற்றை அடிமையும் அதிபதியும் பிரபுவும் வேலைக்காரரும் முதலாளியும் தொழிலாளரும் தெளிவாக முன்வைத்தோம். நாம் விளக்கியது, மூலதனவாதம் தன்னை அழிக்கும் விதைகளை தானாகவே சுமக்கிறது. புரட்சி என்பது சாத்தியமல்ல, அவசியம். இது வெறும் கோட்பாடாக அல்ல, இது பீடிப்பின் மீது அறிவிக்கப்பட்ட ஒரு போருக்குரிய பிரகடனமாக இருந்தது. இரண்டாம் எழுத்து டாஸ் காபிட்டல். டாஸ் கேபிட்டல் தொகுதி 1, 1927. இது என்னுடைய பெரும் ஆய்வு நூல். மூலதனவாதத்தின் இயந்திரங்களை, பீடிப்பை, அதிக மதிப்பு உருவாக்கத்தை எல்லாவற்றையும் அறிவியல் அடிப்படையில் விளக்கியேன். இது தொழிலாளர்களின் நிஜ வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் அமைப்பின் அடிப்படை அநீதியை விளக்கவும் எழுதப்பட்டது. மூன்றாம் எழுத்து லூயி போனபார்ட்டின் எட்டாம் Brumaire, the 18th Brumaire of Louis Bonaparte, 1892, France, எனக்கு சிறந்த அரசியல் ஆய்வுப் பொருளாக இருந்தது. இந்த அரசியல் கட்டுரையில் நெப்போலியன் திரேட்டாய் தனது அதிகாரத்தை எவ்வாறு வகுப்பு பிளவுகளையும் மக்கள் குழப்பத்தையும் பயன்படுத்தி கைப்பற்றினார் என்பதை கூறினேன். நான் விளக்கியது, வரலாறு தன்னை மீண்டும் மீண்டும் தொடர்கிறது, முதலில் துயரம் போல, பிறகு காமெடியாய். இது என்னுடைய பொருளாதார சூழ்நிலைகள் அரசியல் நிகழ்வுகளை எப்படி வடிவமைக்கின்றன என்பதை புரிய வைக்கும் முயற்சி.
ஏழாவது எழுத்து, ஊதிய உழைப்பும் மூலதனமும், வேஜ் லேபர் அண்ட் கேபிட்டல், 1847. இவை தொழிலாளர்களுக்காக எளிமையாக கேபிட்டலிசம் ஐ விளக்கும் உரைகள். ஊதியம் என்பது என்ன, பீடிப்பு எப்படி நடைபெறுகிறது, லாபம் படைப்பாற்றலால் அல்ல, குறைவான ஊதியத்தால் உருவாகிறது என்பதை விளக்கினேன். இது டாஸ் காபிட்டலுக்கு முன்னோட்டமாக இருந்தது. தொழிலாளர்கள் தங்களை தாங்களே சுரண்டுகிற அமைப்பை புரிந்து கொள்ள உதவியது. என்றாவது எழுத்து, ஃபயர்பாக் பற்றிய தீர்மானங்கள், திசேஸ் ஆன் ஃபயர்பாக், 1845. மொத்தம் 11 சுருக்கமான தீர்மானங்களில் பழைய தத்துவத்தின் பாசிவ் தன்மையை நான் விளக்கினேன். இவ்வெகுசியிலே உள்ள என் கடைசி வரிகள் இன்று வரை மிகவும் மேற்கோளாக பயன்படுத்தப்படும். தத்துவ ஞானிகள் உலகத்தை பல விதங்களில் விளக்கியுள்ளனர். ஆனால் பிரச்சினை அதை மாற்றுவதே. அதுவே என் வாழ்க்கையின் நோக்கம். பார்க்க மட்டுமல்ல, செயல்படுத்த. படிக்க மட்டுமல்ல, விடுவிக்கவும். நான் ராஜாக்களுக்கோ கல்வி வேந்தர்களுக்கோ எழுதவில்லை. நான் எழுதியது தொழிலாளர்களுக்காக, ஏழைகளுக்காக, பீடிப்பால் சங்கிலிகளால் கட்டப்பட்டு விடுதலைக்காக ஏங்கும் மக்களுக்காக. எனது சொற்கள் ஆயுதங்களாக இருந்தன. என் எழுத்தே புரட்சிக்கான ஒரு வாள். மேலும் இப்படி பதிவுகளுக்காக லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், மறவாமல் மணி சின்னத்தையும் கிளிக் செய்யவும். Danke und einen schönen Tag noch.